ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்கொயர் பண்ண வரும்பொழுது, இந்த ஃபீல்டை பத்தி, இந்த கோர்ஸை பத்தி இப்படின்னு சொல்லி கேட்க வரும்போது, மேக்ஸிமம் பேரண்ட்ஸ் படிக்கணும்னு சொன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வில்லிங் இருக்க மாட்டேங்குது. ஸ்டூடெண்ட்ஸ் வில்லிங் இருந்தா பேரண்ட்ஸ் இருக்க மாட்டேங்குது. என்ன ரீசன்? ஒரே ஒரு ரீசன் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, இது ஒரு சமயக்கார படிப்பு, இதற்கு போய் ஒரு டிகிரியா அப்படின்னு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் எல்லாரும் வைக்கிறாங்க. இன்னைக்கு மார்னிங் கூட ஒரு சின்ன என்கொயரி அட்டன் பண்ணியிருந்தேன். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கேட்டாங்க. அங்க பேரண்ட் ரொம்ப வில்லிங், ஸ்டூடெண்ட்டை கேட்டா ஒரே சேம் கொஸ்டின், சமயக்கார படிப்பு போய் படிக்கிறதா அப்படின்ட்டு. அப்ப அவங்களுக்கு நான் ஒரு சில தகவல்களை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இது ஒன்லி சமையலுக்காக மட்டுமே உள்ள படிப்பு இல்ல, ஹோட்டலினுடைய நிர்வாகம் மற்றும் மேலாண்மை பற்றிய ஒரு படிப்புகள் இது. படிப்புல இவ்வளவு விஷயங்கள் இருக்காங்கிறது இந்த ஒரு சின்ன எக்ஸாம்பிள்ல இருந்தே உங்களுக்கு தெரிய வரும்.
ஆக்ஸ்போர்டு கேட்டரிங் காலேஜ், புதுக்கோட்டை.